வருகிறாங்க. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை.
நடிக்கிற லவ்
அந்த காலையை எப்படி அடங்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி நாடு மேல மாகாணம் ராவணா பழனியப்பன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசு ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1001. காரைக்குடி நடராஜ அவர்கள் உரிமையாளர் வேட்டையன் காலை உரிமையாளர் அண்ணன் ராமு சார்பாக 201. எஸ்ஆர் பட்டம் இருக்கீங்களாப்பா? அந்த வந்து இருந்தா சொல்லிட்டு போயிருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப எஸ்ஆர் பட்டம் இருந்தா சொல்லிட்டு போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மலத்தூருக்கு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இல்ல அமைதியா இருங்க. எங்கப்பா ஜோரா உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணம் என்றாலே தனி சிறப்பை நிலை நாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நகரம்பட்டியை சேர்ந்த ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜா ரோடுவேஸ் வேட்டையன் காலையினுடைய உரிமையாளர் ராமு சார்பாக ரூபாய் 200, மானகிரி பவர் ஹவுஸ் தமிழ் மன்னன் சுப்பிரமணியன் சார்பாக ரூபாய் 200, ஆலங்குடி இன்ஜினியர் முத்துகணேஷ் எஸ்கே பில்டர் சார்பாக ரூபாய் 500, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் மாநில தலைவர் டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ரூபாய் 1000, மேலமாகாணம் நாவண்ணா பழனியப்பன் அவர்கள் சார்பாக ரூபாய் 200, ஈயாங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500, தளக்காவூர் முத்தம்மாள் டிப்பர்ஸ் லாரி உரிமையாளர் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசாக வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு போட்டோ பிரேம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அதை வழங்கி சிறப்பிப்பவர் எல்லா மாட்டுக்கும் வச்சிருக்க கொடுத்திருக்க தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அப்பா ராஜ ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. RVS Ravikumar Sankarapuram Kothari Kodangi Pandi வீர தமிழச்சி கலைச்செல்வி அவரது காலை.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற காரைக்குடி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மக்கள் செல்வர் மனிதநேய மாண்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் மாங்குடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காரைக்குடி சட்டமன்றத்தினுடைய நிரந்தர சட்டமன்ற தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் வாரி வழங்கும் வள்ளல் அண்ணன் எஸ் மாங்குடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னப்பா லோக்கல் டீம் விளையாண்டுகிட்டு இருக்கு, ஒரு சவுண்ட் காணாம எங்கப்பா அப்படி சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. வாங்க RBS Ravikumar Sankarapuram சார்பாக கொத்தரி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்கள் டக்குனு வாங்க, வெடிக்கல் வந்துட்டு வாங்க, டக்குனு வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் முத்தமிழ் பேர் சார்பாக ரூபாய் 500, இளங்குடி நாவனா லட்சுமண நம்பரம் நினைவாக ரூபாய் 500, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஜ்ய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ரூபாய் 1000, ஆலங்குடி என்ஜினியர் முத்துக்கணேஷ் சார்பாக ரூபாய் 500, மானகிரி பவர் ஹவுஸ் தமிழ் மன்னன் சுப்பிரமணியன் சார்பாக ரூபாய் 200, நடராஜா ரோல்வேஸ் ராம அவர்கள் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த மாடு வாடிவாசல் பக்கத்துல வச்சுக்கோங்க. கொத்தடி கோடாங்கி பாண்டியவர்கள் காலை வாடிவாசல் வச்சுக்கோங்க. RVS Ravikumar Sankarapuram சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீரத்தமிழச்சி கலைச்செல்வி காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ். திருப்பத்தூர் வைத்தி குழு MPP நண்பர்கள் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு மிரட்டல் நாயகன் பிரவீன் தேவர் சார்பாக கொட்டகுடி ஐயனார் துணையோடு செல்லியப்பட்டி சின்னையான அவரது அதிரா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டையனார் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக காரைக்குடி KV Balaji அவர்கள் கிருஷ்ணா 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்மாண்டி மாணிசாமி வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOT Bala அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோழப்பட்டி தங்கமணி குழு. அதற்கு அடுத்தபடியாக அம்மன் துணையோடு SSR Solaipandi Sudarshan காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக SR பட்டினம் வீரர்கள் ஆயத்தப்படுத்திங்க. இளங்குடி குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க எல்லாம் அமைதியா இருக்க? பக்கத்து டீம் அளவுக்கு எங்க உற்சாகப்படுத்துங்க. நகரம் பட்டியா கீரணி பட்டியா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா ஓட்டினா இதுலையா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பசரி பண்ணிங்க, காயம்னா பசரி பண்ணிங்க, காயம்னா பசரி பண்ணிங்க.
அப்பா காயம்னா
வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபுலி ஆட்டமா.
பல்லவில்லி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கிற எனக்கு தண்ணி கொண்டு வந்துருங்க. மாடு விளையாண்டு தண்ணி கொண்டு வாங்க. சங்கரு தண்ணி கொண்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேல மாநிலத்திற்கு தனி சிறப்பு. 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது போராட்டம் போக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. எல்லாம் அமைதியா இருங்க. உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காளையா, கீரைப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்களா? கடுமையான போராட்டம். இதற்கு அடுத்தபடியாக RVS Ravikumar Sankarapuram கொத்தை கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி காளி காலை வாடிவாசல் வந்துருங்க. திருப்பத்தூர் வைத்தி குழு MPP நண்பர்கள் மெடிக்கல் பரிசோதனை பண்ணிட்டு உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லப்பிள்ளி நோட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா விடுங்க, சேஃப்டியா இருங்க. சரியாக 14 நிமிடம் 55 வினாடிகள்.
தற்சமயம் வருகின்ற 8/6/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு
மாட்டின் உரிமையாளர் சிறப்பு.
கக்காட்டிருப்பு மற்றும் தரியப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. அனைத்து மாட்டிற்கும் கிடைமாட்டு கன்று வாஷிங் மிஷின் பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.